தேவ பிள்ளையே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுலடிகளார் ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் நாலாவது அதிகாரம் பதினேழாவது பதினெட்டாவது வாக்கியத்தில் இப்படியாக சொல்லுகிறார். மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமை உண்டாக்கும் என்று சொல்லுகிறார். ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று சொல்லியிருக்கிறார். தெய்வ பிள்ளையே, இந்த உலகத்திலே நீ காண்கிற உபத்திரவங்கள் எல்லாம் அனித்தியமானது. ஒரு நாள் அது மறைந்து போக போகிறது. கர்த்தர் உனக்கு எதிராய் உண்டாகியிருக்கிற எல்லா உபத்திரவங்களையும் எல்லா தீங்குகளையும் உனக்கு எதிராய் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கப் போகிறார். காரணம், கர்த்தர் உனக்கு நித்திய கனமகிமை உண்டாக்க வேண்டும் என்று அவர் உனக்காக இறங்கி இருக்கிறார். என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, எந்த உபத்திரவமாக இருந்தாலும் சரி, எந்த வியாகுலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த உபத்திரவத்தினுடைய பாதையிலே கடந்து சென்று கொண்டு இருந்தாலும் சரி, அதி சீக்கிரத்தில் நீங்க போகிறது. காரணம், கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். இதுவரையிலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேதனைகள் மறைய போகிறது. அது நித்தியமானவைகள் அல்ல. ஒருவேளை நீங்கள் கதறி ஜெபிக்கலாம், எப்பொழுது எனக்கு இந்த போராட்டம் ஓயப் போகிறது என்று சொல்லி நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். எப்பொழுது இந்த போராட்டம் எனக்கு ஓயப் போகிறது என்று சொல்லி கேட்கும் பொழுதே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா, அது குறுகிய காலத்திற்குள் மறையப் போகிறது என்று சொல்லி உங்களுக்கே உங்களுடைய வாய் அறியாமல் அந்த விசுவாச வார்த்தையை பேசுகிறது. எப்பொழுது முடியும்? அப்படி என்றால் அதற்கு ஒரு முடிவு காலம் இருக்கிறது என்று தானே அர்த்தம். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய உபத்திரவத்திற்கு ஒரு முடிவு காலம் இருக்கிறது. அது தொடர்ச்சியாக வரப்போவதில்லை. ஏதோ ஒரு தவறு செய்ததினாலே, ஏதோ ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தின் வழியிலே கடந்து சென்றதினாலே அந்த உபத்திரவம் உங்களுக்கு வந்திருக்கிறது. ஆனால் எந்த தவறான பாதையில் சென்றீர்களோ அதை நீங்கள் நினைவு கூர்ந்து தெய்வ சமூகத்திலே அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் அந்த அனித்தியமான அந்த கொஞ்ச நாட்கள் இருக்கிற உபத்திரவத்தை முழுவதுமாக மாற்றி போட்டு நித்திய நித்திய கனமகிழ்ச்சியை கர்த்தர் உண்டாக்கப் போகிறார். காரணம், அவர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாரே, யாக்கோபே, நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த உலகம் உன்னை எத்தன் என்று சொல்லலாம். உன் பெற்றோர்களும் உன் சகோதரனும் சகோதரிகளும் உன்னை எத்தன் என்று சொல்லலாம். இவன் வஞ்சிப்பவன் என்று சொல்லலாம். இவன் ஏமாத்துக்காரன் ஏமாத்துக்காரி என்று இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் நானோ உன்னை இஸ்ரவேல் என்று ஆசீர்வதிக்கிறேன். நீ எனக்கு பிரியமானவன் என்று உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ எனக்கு பிரியமானவள் என்று உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆபிரகாம் ஈசாக்குக்கு நான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உனக்கு தருகிறேன் என்று யாக்கோபுக்கு தரவில்லையா? அதே போல இந்த உலகம் உன்னை எத்தன் என்று சொல்லலாம், ஏமாத்துக்காரன், வஞ்சிக்கிறவன் என்று சொல்லலாம், வஞ்சிக்கிறவள் என்று சொல்லலாம்.
எவ்வளவு பொய்யன், அசுத்த உதடுள்ளவன் என்று சொல்லலாம். எவ்வளவு அருவருக்க தகுந்த வார்த்தைகளை உனக்கு எதிராக ஜனங்கள் பேசினாலும் கர்த்தர் உன்னை பார்த்து என் மகனே, என் மகளே என்று தான் சொல்லுகிறார். தேவனுடைய மகனாய் நீ இருக்கிறாய், தேவனுடைய மகளாய் இருக்கிறாய். உன் இருதயமானது கரைபடிந்திருக்கிறதா? பரவாயில்லை, கர்த்தருடைய சமூகத்தில் வா. அந்த கரையை போக்கதான் அவர் உன்னை மகனே என்று அழைக்கிறார். உனக்கு வாழ்வு தர அழைக்கிறார். யாக்கோபை இஸ்ரவேலனாக மாற்றினது போல என் கர்த்தர் உன்னுடைய இந்த உபத்திரவத்தில் இருந்து விடுதலையாக்கி தேவனுடைய நித்திய கனமகிமை உனக்கு கொடுக்க போகிறார். அவர் நாமம் உன் மூலமாக மகிமைப்பட போகிறது. நீ உற்றுண்ட பரிமள தைலம் போல காணப்பட போகிறாய். இது தெய்வ வார்த்தை உனக்காக பேசுகிறது, உன்னை அழைக்கிறது. இந்த செய்தியை கேட்கிற உன்னை தான் அழைக்கிறது. எழும்பி வா. உன் உபத்திரவத்தை கர்த்தர் மாற்றுகிறார். உன் வியாதியை கர்த்தர் நீக்குகிறார். உன் வியாகுலத்தை கர்த்தர் போக்குகிறார். கர்த்தர் உனக்கு சமாதானத்தை தருகிறார். இயேசுவின் நாமத்தில் இதை பெற்றுக்கொள். God bless you.